வணக்கங்க. நான் நம் நம்பியூர் பகுதியை சார்ந்தவனுங்க, விவசாயிங்க. இந்த Athikadavu-Avinashi திட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப காலத்த திட்டம்ங்க. இது ரொம்ப காலத்து பிரச்சனைங்க. உங்கள் மக்களுடைய நீர் ஆதாரம், குடிநீர் பிரச்சனையாக இருந்ததுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொங்கு கொங்கு ஈஸ்வரன் வந்துங்க kongunadu மக்கள் தேசிய கட்சி மூலமாக பலகட்ட போராட்டங்களை வந்து அவர் நடத்தினாருங்க. கையெழுத்து இயக்கம், கடையடைப்பு, சாகுமுறை உண்ணாவிரதம், கட்சிக்காரெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் ஒரு பெரிய நடைப்பயணம் கூட அவர் ஒன்று போனாருங்க. இது இதையெல்லாம் வச்சு போன ஆட்சியில் வந்து இந்த திட்டத்தை கையில் எடுத்து ஓரளவுக்கு ஒரு எண்பது சதவீதம் இந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து திறப்புலா பண்ணலை. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் இந்த வேக பணிகள் வந்து கொஞ்சம் தொய்வாக தான் இருந்தது. அது ஈஸ்வரன் வந்து சட்டசபையில் இதை பற்றி பேசினார். இதை பற்றி பேசி அவர் அழுத்தம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த இந்த திட்டம் வந்து கொஞ்சம் வேகம் எடுத்ததுங்க. வேகம் எடுத்து இப்போது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இதை வந்து திறப்புலா பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி எல்லா பக்கமும் நல்லா வந்துருச்சுங்க. கிணத்துலலாம் இப்போ தண்ணி இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க விவசாயிகளுக்கெல்லாம். இந்த திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்த kongunadu மக்கள் தேசிய கட்சி ஈஸ்வரனுக்குமே, இதை நிறைவேற்றுறதுக்கு உறுதுணையாக இருந்த திமுக கட்சிக்குமே நாங்கள் வந்து எப்பவும் நன்றி கடன் பட்டிருப்போம். நன்றிங்க.